மாயக்கா, மயங்க விழுந்த மாயக்கா, நீ தான் கடைசியாக போகிற. உங்கள் அம்மா முள்ளு குத்துனா கூட நல்லா நடக்கிற, நீ மொத்தமாக கடைசியாக போயிருக்கே. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம கரைப்பக்கம் வந்திருக்கோம். சோகத்தில் சந்தோஷம் சோகம் நிறைந்ததான் நம்மளோட வாழ்க்கை, எல்லா வாழ்க்கையும். இன்றைக்கி நம்மளோட சூர்யாவோடையும் பெரியவனோட கடைசி நாள். வேறு வழியில் எல்லாமே வாழ்க்கை ஏற்று தான் ஆகணும். அதான் நீ கரப்பை கூட்டு வந்துட்டேன். கரப்பக்கம் நல்லா கொடி இருக்குது, அதனால தான் நம்ம டைனோஸ் இருந்தால் நல்லா ராவுது. ஒரு அந்த கொடியை கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை இருக்குது, தின்ன விட்டு பார்ப்போம். என்ன பசியோடு வர்றாங்க, திம்பாங்க. யாருக்கா கொடி எப்படி இருக்குங்க பாருங்க. ஆனால் இதை தின்ன விட முடியாது, நம்ம நெல் இருக்கனால தின்ன விட மாட்டாங்க. சரி, இதை விட பெட்டரான கொடி அங்கிட்டு இருக்கா, தின்ன விட ஓடியாவா மிஸ்டர் வெட்டு, வெட்டில் சிறந்த வெட்டு, தெனா வெட்டு. நான் இறங்கடா சூர்யா, இறங்க இறங்க, அப்படியே இறங்கு. இந்தா இந்தா, எங்கடா போகிறாங்க? இதா இருக்கா கொடி, இறங்கடா, அப்படியே இறங்குடா, வர இம்புட்டு இருக்கோறா. இல்லை இல்லை, எதுக்கு சண்டை வர்றீங்க? கச்சாக்கும் ஸ்கைஃபாலுக்கு சண்டை. ஸ்கைஃபால் ஜெயிச்சிருவா. ஆனால் நம்ம கச்சா வளர்ந்துட்டான். வளர்ந்தாலும் என்ன 2 பல்லு போட்டிருக்கா அவ, 6 பல்லு காரி அவ. பாருங்க, நம்மளே தின்றலாம் போல, பசியில் தின்றாங்க கூடிய. இந்த நண்டு தின்றா, மைக்கேல் தின்றா, பலூன் தின்றா, தெனாவோட தின்னுது. டைனோசர் என்ன இறங்காமல் இருக்குது? ஸ்கைஃபால் இறங்கு. வட்டச்சீல வண்டு முருகன் வரைக்கும் குதிரை. என்ன என்ன பார்க்குற? கேமரா பார்த்தா ஒன்றும் வரும் நம்பாது வரி உங்களே பார்க்குறேன். பெரிய அமைச்சரே, பெரிய அமைச்சரே, ஆடு வரட்டாமல் போ, அங்கிட்டு போய் தின்றதை பாரு. வர நல்லா தின்றாங்க. நான் அதுக்குள்ளே பூச்சி வந்துருச்சா மூக்குள்ளே. நம்ம டைனோசர் வளர்த்தியான குடித்தான் ராவுது. டைனோசரே நீ எட்டவே தேவையில்லை, வாரு அப்படி இருக்க இருந்தால் தின்றாங்க. ஒரு பய பிள்ளைங்க இப்படித்தான் இவங்க தான் கொடியாடு, நீ கொடியாடு இல்லாமல் போகிற வர வர. பாருங்க எப்படி தெரியுது உங்களுக்கு, பச்சை பசையும் தெரியுதா? நல்ல மஞ்சையும் பச்சையும் கலந்தது. இந்த கொடி நல்லா திங்கிற ஸ்டேஜ். ஆனால் இவங்க என்னடாண்டா பாதி இறக்குறாங்க, பாதி வெளியே ஓடி வந்துடுறாங்க. இல்லைங்க, நீ தின்றுட்டு 6 மணி நேரம் இங்கே நிற்கணும். வந்தா நண்டு தின்றா வரும். இந்த பக்கம் வர ஆடு மாடுகள் எல்லாமே மேட்டுக்காட்டு மக்காச்சோளம் பக்கம் போயிட்டாங்க. அதனால் இந்த பக்கம் கொடி எதுவுமே ஆடு எதுவுமே தின்னலை. நம்ம தான் வந்திருக்கோம். ஏன்னா அதிகமாக இந்த பக்கம் நம்ம விட மாட்டாங்க. நம்ம தான் அடிக்கடி இந்த ஏரியா பக்கம் வந்தோம்னா அடிக்கடி தின்ன விட்டுறோம். நல்லா கொடி இருக்குது வருங்க. இதுக்கு மேலே பச்சை எங்கே இருக்குது? இது தின்றாலே போதும், வரும் நம்பிடும். இருந்தாலும் லைட்டாக கடிச்சாலே போதும், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கரையிலே கொடுப்போம். அன்றைக்கி அமைச்சர், அமைச்சரில் சிறந்த அமைச்சர், பெரிய அமைச்சர். அரே அப்படியே ஒன்றுமே தெரியாமல் பிள்ளை மூஞ்சியே இருப்பான். பெரிய அமைச்சரோட மொதல் வாரிசு யார்கிட்ட இருக்குன்னா கண்ணு மாக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது வாரிசுன்னு தான் வரி குதிரை. மூணாவது வாரிசு யாருன்னு தெரியல. எங்கடா வரீங்க? ஏய் கச்சா, எங்கே வரேன்? தண்ணி வரேன். இல்லை மைக்கில் தண்ணி குடிக்க இடமே இல்லை, எங்கே குடிக்கிறான்? அங்கே போய் கம்மாயில் குடிப்பானா? இந்த மடை விட்டு இதெல்லாம் குடிக்க மாட்டேன். அப்படியே போடா, அப்படியே போகிறேன், அப்படியே போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் வரு தென்னா ஹோட்டலில் இப்படி தவிர ஒரு கொம்மரி எனக்கா தண்ணி அங்கே நான் போய் குடிங்க போங்க. தண்ணி தண்ணின்னு அலையிறீங்க. பாரு சூர்யாவை பாரு, தவறேன்னு வெளியில் விழுந்துறாங்க. நீ பள்ளம் குட்டியம்மா, நீ என்ன பண்ணுற? குட்டியம்மா கீழே விழுந்துடாத குட்டியம்மா, எவ்வளோ சாலம் பத்து. வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா. ஏய் ஸ்கைவல் எங்கே போகிற? நீங்கள் எங்கே போகிறீங்க? ஆ, நீங்கள் மட்டும் அப்படி நெத்து பறக்க போகிறீங்களா? தூரத்தில் தெரியுதா? இந்த பக்கம்லாம் நெல் அறுத்து வைக்க கட்டி எல்லாம் கிளப்பிட்டாங்க. இங்கிட்ட தூரத்தில் உங்களுக்கு தெரியும், அது வந்து அடுத்த பட்டத்துக்கு, அதாவது தண்ணி இருந்தால் கிணறு இருக்கவங்களுக்கு ரெண்டாவது பட்டத்துக்கு விதை பண்ணல போட்டிருக்காங்க. இதெல்லாம் அறுப்புக்கா இது என்ன பரியலை, அங்கிட்டு இருந்தா அந்த பக்கம் இருக்கு ஒரு, அது நல்லா பறிஞ்சிச்சுங்க. நான் அடுத்து தண்ணி இருக்க மட்டும் ரெண்டாம் பட்டம் போடுவாங்க, தண்ணி இல்லாதவங்க அப்படியே விட்டுருவாங்க, அவ்வளோதான். நான் அடுத்த வருஷம் தான். வா டைனோசர் எங்கள் வார வேப்பங்களையா முட்டி போட்டு பறக்கிறாங்கப்பா. நல்லா இருக்கு போல குழந்தை. நீங்கள் முருங்கை உடைக்க போகிறாங்க. ஒரு முருங்கை இருக்குது, தவிராதீங்கடா. இங்கே ஒரு பாதை இருக்குங்க, நல்ல பாதை, கரை பாதை. இதுலனா போனால் போயிடலாம். தண்ணி கரெக்டாக முழங்கால் தான் இருக்குது. இருந்தாலும் டைனோசர்னு அவளுக்காக நம்ம சுற்றியே போவோம். அப்படியே சுற்றி அந்த சவுக்கு கிட்டே போய் இறங்கணும். இந்த கரெக்டான பலி. வேறு இந்த இடத்துல ஒன்றும் கொடியை ஒரு கால் மணி நேரம் கடிச்சாங்க, அதுக்கு மேலே கடிக்க மாட்டாங்க. நெத்து இந்த மரத்தை நெத்துக்காக ஓடுறாங்க, சீமக்கருவேல நெத்து. அது இப்போ தான் பூ பூக்குது, இன்னும் ஒரு மாதம் ஆகும். எதுக்கு இப்படி ஓடுறீங்க, என்னத்தை பார்த்தீங்கன்னு எனக்கும் தெரில. அங்கிட்ட எதுவும் கோவளக்காய் இருக்கா? இந்த மாதிரி ஓட்டமாக தான் இருக்காங்க ஒன்றுக்கு ஒன்று. பாரு குட்டியமாலாம் பாரு, ஆத்தாடி ஆத்தான் தான் ஓடுறாங்க ரேஸ்க்கு ஓடுன மாதிரி. ஓம் ஜெய் நீ ஓலையா? அந்த வாரம் மக்க வர்றான் பாரு, ஓடுறாங்க. சரி தும்பியா புளியங்க ஐயே, தும்பியா அதெல்லாம் திங்க மாட்டேன். எங்கே பெரிய அமைச்சர், பெரிய அமைச்சர் இந்தா இங்கே வர்றா அமைச்சரே, இல்லை இங்கே வர்றா இந்த அமைச்சர் புளியங்காடா தும்பியாடா தின்னணும். இதை ஓட்டேன் பாரு, தின்ன மாட்டேன் எனக்கு தெரியும். திங்கிற தென்னா மட்டும் திங்க மாட்டேன். நீ திம்பியா? உனக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. என் புளியங்காய் விழுகலை, ஒன்று ஒன்று இருக்குது. இங்கே வேப்பங்குளம் கிடக்கு, ஒன்று ஒன்று இலை கிடக்கு. இந்த இலையை காஞ்சலையாக தின்னு பார்க்குறேன், நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு தின்னுங்க காஞ்சலை, கொஞ்சமாவது பூச்சி மரத்துக்காக நல்லா கேட்கும். நல்லா அந்த இலை கொஞ்சம் பச்சையாக இருக்குது. தின்னு அப்படி கருக்கு முறு கருக்கு தின்றா அவர். இப்போ இருக்காளே, ஓகே பிரேக் போட முடியல. தள்ளிக்க தள்ளி தள்ளிக்க. ஏய் எங்கே போகிற? யாரோட போச்சுன்னா பெர்மிஷன் கொடுத்தா நீ வாட்டு நெல்லு பயிர் திங்கதானா? ஆ ஓ நான் அடிப்படா எனக்கு தெரியாதா எனக்கு? நீ அப்படியே கொஞ்சம் அசந்தா வேலையை கட்டு. நீ என்ன பண்ணுற? போ நீ ஏறு. இந்த ஏறா சூர்யா, வாடா இங்கே வாடா. சூர்யா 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 இங்கே வாடா. ஏறுங்க ஏறுங்க, வா போவோம். நடா நடா நடா. சங்கவை சங்கவை அங்கவை ஏறு அங்கவை ஏறு. ஆத்தாடி ஆத்தம் போயிட்டாங்களா அதுக்குள்ளே? பாருங்க என் ஊமச்சியும் கருவாச்சியும் பாதி பயிர் நம்பிருச்சுண்டு. உங்கள் லெஃப்ட் சைடில் இருக்க கொடியெலாம் வேணாமா, இங்கிட்டு இருக்க கோரப்புல் வேணாமா, தண்ணியாக குடிக்க நடந்துக்கிட்டே இருக்கன்றாங்க. ஓடு நீ ஓடு காப்பாளி, நீ வாங்க. காஞ்ச புல்லு தான் இன்றைக்கி போடலாம். நீங்கள் நல்லா காஞ்ச புல்லு தான் ராவுறாங்க. என்ன சின்ன வளர்ச்சி ஒன்றை மட்டும் விட்டாங்களா? சின்ன வளர்ச்சி விட்டுட்டாங்க. அவன் விட்டு நின்று பரவாயில்ல, எனக்காக வெயிட் பண்ணி நின்றுருக்கான். நிற்கிறா அவர், நிற்கிறாளா? அதான் நிற்கிறாளா? அவெல்லாம் ஓடிட்டாங்க. இப்போ ஓட்டமாக வராங்க, நெத்துக்கு ஓட்டாங்களா? நேற்று போன இடத்துக்குலாம் போகலாங்க. கொடி திங்க மாட்றாங்க, கொஞ்ச நேரம் தின்ட்டாங்க. அதோட சரி தண்ணியை குடிச்சது அதுக்கும் சரியாக போச்சு. காப்படி வயிறு நம்பு போச்சு. அதான் அவளுக்கு சேட்டை நல்லா ஓடுறாளுங்க. ரொம்ப நெத்து இருக்குன்னு நானும் பார்க்குறேன். இன்றைக்கி வயக்காடு போவோமா? அங்கிட்டு போய் ரவுண்டு போயிட்டு வருவோம். சரி இந்தா என்ன விட்டு போயிட்டாங்களா? சரி வா போவோம். அவங்க ஓடுறாங்க, எப்படி ஓட்டம் பிடிச்சி ஓடி பழகிட்டாங்க. என்ன நீங்கள் மட்டும் ஓடாமல் அமைக்கிட்டே தலை வளைச்சிட்டீங்க. அவங்க இன்னும் ஓடிக்கிருக்காங்களா? யார் இது கருவாச்சி நண்டுமா? இன்னும் 2-3 தென்னா விட்டு பரம்பரைலாம் ஓடிக்கிருக்கு. இது யார் இருக்கா? ஊமச்சந்தா இருக்கா அவர். சூர்யா திரா சூர்யா உனக்காக அண்ணன் திரா திரா சூர்யா எங்கள் மேலே வர்றா, தின்றா தின்றா. உனக்காக அண்ணன் கூட நிறையா படுத்து நீ தின்னு. உனக்கு வேணுமா? உனக்கு ஒரு நெத்து வேணும்னு கேட்பையா தானே, எடுத்து கோடிடு, அது முட்டிடுவியான் சூர்யா. சூர்யா நாளைக்கு நம்மளை விட்டு போயிடுவியா சூர்யா. அங்கே எவ்வளோ பச்சை இருந்துச்சு கரையில், இந்த காஞ்ச புள்ள காஞ்ச புள்ள ராவுறாங்க மாதிரி விழுந்து விழுந்து தின்றாங்க. என்ன காஞ்ச புல்லு குசுர விடுறாங்களே அட பாவிலா. குட்டியம்மா தின்னு குட்டியம்மா, நெத்து கிடைக்காத நெத்துமா, இதெல்லாம் சூப்பர் நெத்து, ரொம்ப பச்சை நெத்து, புழு இல்லாத நெத்து. சூர்யா கிடைச்சா தின்ட்டியா? இரட்டை பாரு, இரட்டை பாரு, ஆத்தி ஆத்தி கிட்ட உள்ளே போட்டு கண்டுபிடிச்ச போல எல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன கருவச்சு, நீ தான் முன்னாடி வந்த, என்ன பாரு, நானே பிடுங்கிறால காட்டி விட்டேன். நல்ல பெரிய நெத்துங்க, அதெல்லாம் புழு இல்லாத நெத்து. இது வந்து இதான் ஒட்டாஞ்சத்தி நினைக்கிறேன். ஒட்டாஞ்சத்தியா ஏதோ ஒரிஜினல் கரு நாட்டுக்கருவிலையான்னு தெரியல. என்ன கொடுத்தல திருப்பி திருப்பி எதுக்கு கூப்பிட்ற? வாருங்க, மரத்துக்கு ஓடி ஓடி நெத்து இல்லை, அத்தி வங்கோலையாக ஓடுறாங்க, ஒன்றும் இல்லை வேற. மதியம் அந்த பக்கம் நேற்று போன இடத்துல நெத்து நிறையா இருந்துச்சு கொடுத்தேன். இன்றைக்கி நெத்து அவ்வளவு இல்லை. ஆனால் இவங்க அப்படியே அடங்க மாட்டுறாங்க. வயக்காடு பக்கம் கொண்டு போய் கொஞ்சம் மின்னிக்குள்ளே தின்ன ஒன்று, அப்போ தான் கொஞ்சமாக ஓடாமல் நிற்பாங்க. கச்சா கச்சா இங்கே ஒரு கச்சா, உன் பின்னாடி ரெட்டை செடி வந்துக்கிட்டே இருக்கா. ரெட்டை செடி இன்னும் பால் நாம இருக்கா போல, பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கா. வாங்க எல்லாம் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, வயக்காட்டுக்குள்ளே வந்துச்சு. ஓடு பூச்சே, ஆத்தி பூச்சி ஓட்டத்தை பாரு, பூச்சி பூச்சி காக்கா பூச்சி வா அப்படி தானே டே ஏ பா பா டேமா. எப்பயுமே கடைசி மைக் செட் 3, மைக் செட் 2, நீ தான் மைக் செட் 2. யாரா வரது ரெண்டு பேர்? வடக்கம்பட்டி ராமசாமியும் ஓமச்சி மகனுமா? ராமசாமி இங்கிட்ட வா, பெரிய வரவளா உடிய உடிய ஆத்தை எவ்வளோ ஸ்பீடு. இன்னும் இன்னும் வராங்க மைக்கேல் சின்னவன், என்னடா வந்துக்கிட்டே இருக்கீங்க, எங்கடா இருந்தீங்க என்ன வரான்? வாங்க வாங்க ஊடியா போச்சு வா. ஓ பந்தி ஆரம்பிச்சிச்சு போங்க மைக்கேலே, ஓடுறா மைக்கேலே, போ போ, பந்திக்கு முந்திரு படைக்கு பிந்திரு, ஓடுங்க ஓடுங்க ஓடு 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 ஓடு, மின்னிக்கல போய் ஓடு. இந்த முள்ளுக்குள்ளே இப்போதான் ஒரு கீரி புல்ல போச்சு, எங்கிட்ட உள்ள ஓடி போச்சு. அதுக்குள்ளே தான் அங்கே இருந்துச்சு கீரி புல்ல. கீரி இருக்கனால பாம்பு இருக்கும் போல், அதில் தான் இருக்கும் போல். சின்ன பொந்துக்குள்ளே ஓடி போச்சு. வா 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 ஓடுங்க வரு. அத்தடி ஆத்த என்ன ஓட்டம், இங்கே வந்தால் மட்டும் ஓடுறது நிற்க மாட்டேங்குது. ஓ அப்படியே ஒன்று விடாமல் தின்று அப்படியே தரிசாக்குற மாதிரி வரு, இப்படி போகிறாங்க. ஏய் இந்தா நின்னுடா ஆத்தடி ஆத்தா இந்த ஓட்டம் வர்றாங்க. அந்தங்கண்ணா போனால் அந்த கூட்டில் போய் நின்றாங்கப்பா. நீங்கள் எப்படி என்ன எந்த வகையில் எடுத்துக்கிறதுன்னு எனக்கும் தெரில. வாங்க நீ வா டைனோசார், நீ எல்லாம் பொறுமையாக போ, நீ எதுக்கு ஓடுற? அடுத்த நண்டு நண்டு ஓட்டம் பிடிக்காத நீங்களாம். இன்னும் கொஞ்ச நாள் தாங்க அந்த மினி குளம் இருக்கும், அதுவும் அவ்வளோதான், என்ன இருக்காது. செம்பரி ஆடு வந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரம் இதில் விடுவாங்க. நம்ம அதுக்குள்ளே முள்ளுக்குள்ளே போயிருந்தா அந்த முள்ளுக்குள்ளே விடணும். டைனோசருக்காக தான் நானும் ஈரமாக இருக்கனால விடலை, இல்லாட்டினா நம்ம அங்கிட்டே விட்டுறலாம். இன்றைக்கி என்ன இடியமின் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டாப்பேன் தெரியலையே. நல்லா அந்த அளவுக்கு கிளைமேட் வெயில் அடிக்காமல் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இப்படியே ஒரு சாயந்தரம் வரைக்கும் இருந்துச்சுன்னா, ஏன் ஒரு 3 மணிக்கு இருந்தாலே போதும், பசங்க நல்லா மேய்வாங்க. அப்புறம் 3 மணிக்கு மேலே இதே மாதிரி இருந்துச்சுன்னா மேய மாட்டாங்க, அப்படியே அங்கனே படுத்துருவாங்க. 3 மணிக்கு மேலே வெயில் அடிக்கணும், அப்போ தான் வீட்டுக்கு போகிறதுல விறு விறுன்னு மேய்வாங்க. இந்த இதில் விட்டு பார்ப்போமா, அந்த அங்கே ஒரு முள் இருக்குது, அதில் விட்டு பார்க்கணுங்க. நீங்கள் ஒரு மடக்கு மடக்கணும். அங்கே ஒரு தீ வாருங்க, அவள் நெல் பறிக்கிருக்கா. அவங்க வந்தாலும் நெல் பழக்கிற வேலை வேறு வேலை இல்லை. எங்கிட்ட செம்பிச்சு போடுறா, எங்கிட்ட செமிக்குது பயம் இல்லாட்டினா அவ்வளோதான், தாங்க மாட்டான். பெரிய ஆடுனாலும் செமிக்க, சின்ன ஆடுனா செமிக்காது. இப்போ எப்படி அழகாக வரப்பில் மேய்ஞ்சு பழகிருக்கா நம்ம தெனா விட்டு அந்த ருசி பார்த்து ஆனா இருக்கா.
இப்போ ஓய் ஸ்கைபாலே, நீ ஓடலை, காரணம் முள்ளு அந்த குத்துல வலிக்குது. இல்லாட்டி நான் அப்படித்தான் கத்த விட்டுருவேன். நெல் பறக்கு நல்லா வேறக்கு ஓட்டியா நீயே உஷாரா இருக்கா, அவளை பிடிச்சி விடாங்கிட்டு உள்ள நம்ம ஸ்கைபால் எங்கேருந்தான் பிறந்து வந்தான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அந்த தெரியுதா ஒரு மலை, அந்த மலை, அந்த மலையிலேருந்து தான் பிடிச்சி வந்தான் போய். அந்த மலை காட்டில் மேய்ஞ்சிக்கு இருந்துச்சு. இதுவும் நம்ம தென்னா விட்டு ஒரே இடத்துல இருந்துச்சு. நான் போய் பார்க்குறேன். ஒரு முத முதல்ல நம்ம ஸ்கைஃபாலை ஒரு ஒரு இதுக்குள்ளே அடைச்சி போட்டிருக்காங்க. எப்படி சொல்ல, ஒரு சின்ன ரூம் கணக்காக இருக்க அடைச்சி போட்டிருக்காங்க. உள்ள சின்ன நடுவில் இருக்கா, குட்டிட்டின்னு இருக்காங்க. அங்கிட்டு நம்ம தென்னாவாடு கூட ஒரு மூலையில் இருந்தால், தென்னாவாட்டு கூட ஒரு பெரிய ஆடு இருந்துச்சுங்க. இத்தனைக்கும் அது பள்ளையாடு தான், சீனி ஆடு பள்ளையாடு வகை தான் இருக்கும். உள்ள பெரிய ஆடுங்க சார். நம்ம டைனோசர் இருக்கும் அது அளவு இருக்குங்க. சரியான ஒரு இது சோறு வைப்பாங்களோ அதிகமாக. அதில் அதான் இப்போ சோறு திண்டு பழகுவா, இப்போ சோறு திண்டு பழகுவா. மத்தாடு அப்புறம் டைனோசர் திண்டு பழகுவா. மத்தாடு அவ்வளவு சோறு தின்னாதுங்க. சோறு தின்னாது. நான் சோறு ஆக்கி போகிறதுல போட்டால் பல்லு சீக்கிரம் போயிருவாங்க. நான் இது வரைக்கும் ஆக்கி போட்டதில்லை. அப்போ உள்ளே போய் பார்க்குறேன், அப்படியே உள்ள மூலையில் 2 பேர். அப்போ 2 பேருக்கு நடுவில் முட்டு போங்க, இங்கிட்டு முட்டுதான் இங்கிட்டு முட்டுறாங்க. நான் அப்போ தான் போய் பார்க்குறேன், இதை எதாவது சூஸ் பண்ண முடியாது. நான் சூஸ் பண்ணது தெனாவாடு சூஸ் பண்ணேன். அப்புறம் எங்கள் அப்பாவா என்ன செஞ்சார், இவ்வளோ ஸ்கைப்பால் பார்த்தாரு. சரி ரைட்டு இவ்வளையும் சரி தூக்கிறோம்ட்டு தூக்குனா ரெண்டுமே சோறு வச்சு இதாகிடுச்சுன்ட்டாங்க. அது என்னென்னா ரொம்ப சோறு வைக்கனால அப்படி சென்னை பிடிக்காதனால பருவம் இதாகிடுச்சு, இது இனிமேல் கறித்தான் லாய்க்கி அப்படித்தான் நினச்சாங்க. இதுவும் அதுவும். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து சென்னை வருஷத்தில் பார்த்தா சென்னையை நாங்கள் பிடிச்சி குறைய சென்னையாக போச்சு. அவங்க சென்னையில் நினச்சாங்க, சென்னையாக போச்சு. அதுலேருந்து தாங்க நமக்கு அப்படியே இவங்க ஒரு குட்டி, இப்போ ஒரு குட்டி ஓட்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறினது எல்லாமே. மலைக்காட்டில் வளர்ந்ததுனால அவளை அப்படியே அசால்ட்டாக விட்டுருவாங்க. அந்த மலை இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் விட்டுருவாங்க போல். ஆனால் முடிஞ்சளவு உச்சிக்கீழ ஏறாத ஆடு ஒரு குறிப்பிட்ட அளவோடு கீழே இறங்க அதில் அந்த ஓடி பழகுனால அந்த திருட்டு புத்தி நிற்க மாட்டேங்குது பயமில்லை. நல்லா ஓட்டுங்க, வந்ததுலேருந்து ஓடுங்க. இது என்னைக்கு முத முதல்ல பிடிச்சிக்கு வந்தோம் அந்த பக்கம் நம்ம ஏரியாவில், அன்னையிலேருந்து இந்த வரைக்கும் ஓட்டம் குறையில. இத்தனைக்கு 5 வருஷம் மேலே ஆகுதுங்க. 5 6 7 வருஷம் ஆக போகுது. 7 வருஷம் மேலே ஆச்சு. ஓட்டம் அந்த குமரியான கதை இருக்கா. ஸ்கைபால் இந்தா இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு, இந்தா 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 இங்கே பாரு, இங்கே நெல் நெல் நெல், இந்தா இந்தா ஏமாத்திர எனக்கு கண்டுபிடிச்சா வரும். இந்தா எப்படி ஆளு நீ, எப்படி ஆளு? ஸ்கைபாலு ஸ்கைபாலு ஸ்கைபாலு. குட்டியம்மா பலூன் பாய்ஸ் போங்க போங்க வாங்க. போய் அந்த மேடு வரைக்கும் போயிட்டு ஒரு முட்டு முட்டிட்டு வருவோம். ஓடியா வாங்க ஓடியா குட்டியம்மா. ஐயா கிட்ட கிணத்துக்கிட்ட போகிறான்றா அங்கே தான் போகிறான். இங்கே ஏண்டா போகிற? மோனா இருக்குது, இதில் எங்கே திட்டு இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. இங்கே தான்டா போகிறாங்க. தனியாக குடி, தனியாக குடி, நல்லா தனியாக குடிச்சிக்க. ரெட்டு சொல்லி குடியா வாங்க, வராதவங்க வந்துக்க. வா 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 வா. வாழையில நல்லா கடிச்சு விட்டாங்க பாருங்க, நல்லா எரிச்சு கடிச்சே விட்டாங்க. இன்னும் அங்கங்கே வர அந்த நேரம் அந்த அந்த பரிஞ்ச நெல்லுக்கு தான் போவா, பால் நெல்லுக்கு. அங்கே உன் புத்தி எனக்கு தெரியாதா? முந்தானத்து இப்படி தான் ஓடினான். குட்டியம்மா பாருங்க, நல்லா கோவளங்கொடி இருக்குது. இழுத்து விட்டா திம்பாங்க. நான் இழுத்து விட்றேன்.
நல்லா கொடியாக இருக்குங்க பாருங்க, இம்புட்டு கொடி சூப்பர் கொடியாக இருக்குது. அப்படியே வாங்க, இந்தா இந்தா தின்னு, நீ தான் தின்னு, பாலாவது ஊர்ட்டும் பிள்ளைக்கு கண்ணுமை. ஆ அப்படி தின்னு. அவங்க எல்லாம் அங்கிட்டு நின்றுருக்காங்களா? அப்படியா வா, அங்கிட்டு வாங்க, வரேன் தின்னுங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. மொத்த கொலை இந்த இருக்குது. குடியா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, பொதுவில் போகிறேன், இங்கிட்டு வா. இந்தா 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 தனியாக தின்னு தின்னு. முடியா இந்தா, பால் இருக்க குட்டி தின்றாலும் பாலாவது வரும். இந்தா நீ வா டைனோசர். அட டைனோசரு ஆக்சுவலியே நெல் பயிரெல்லாம் தொட மாட்டேல்ல, அரிசி கொலையை மட்டும் தின்னு. இந்த நெல் இப்போ தான் பறியுதுங்க பாருங்கள், அத்தா தெரியுதா உங்களுக்கு? இப்போ தான் லைட்டாக பறிய ஆரம்பிச்சிச்சு. இது வந்து இந்த அந்த தோட்டத்துக்காரங்குது. இதுரா பெரியவனே கீழே போடுறா, பெரியவனே இதுரா போடுறா, மேலே போடுறான் போடுறா, இல்லடா இந்தோ நல்லா குடி இழுத்துக்க தின்னு தின்னு. எக்கு போட்டால் தின்னலாம். நல்லா மேட்டில் இருக்க கொடியெல்லாம் தின்ட்டாங்க. இவங்கெல்லாம் பாதி அளவுக்கு போயிட்டாங்க, கரெக்டாக அங்கே தான் போகிறாங்க. இவங்கெல்லாம் இந்த முள்ளுக்குள்ள கொண்டு போகணும். என்ன சார் பார்த்து தின்னு, தண்ணியாக குடிச்சிக்க, ஈரத்தில் கால் வைக்காத, கிணறு பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க. வேறு இடம் இல்லை. ஓய் அத்தை ஓடியா ஓடியா ஓடியா, பெரிய குதிரை ஏன் ஓடியா அத்தை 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 எதுக்குடி இப்படி ஓடுற? ஆமே எப்பே இந்த இருக்கா வர்றேன் உங்க அம்மா, இந்த இருக்கா வர்றேன். இன்னும் எங்கிட்ட ஒரு கருவாச்சி நடத்து வர்றா. இப்போ எங்கிட்ட இருந்திருந்தா வர்ற அண்ணன் நட போட்டுக்கு வர்ற அண்ணன் நட மேட்டுக்கு பின்னாடி போயிட்டா போல. அந்த அங்கே போய் நீர் முழு தின்று வந்துட்டு போகல. தானே பயவுல காணா எல்லாமே வந்துருச்சு. நடுத்தரு நண்டு கூட அவ எங்கே இருக்கா? அந்த நிற்கிறா, அவர் அதில் நிற்கிறா. நான் என்னடான்னு பார்க்குறேன், அடிக்கடி காணாமல் போயிடுறேன் நீ நண்டு கணக்கா. பாரு நடையன் பாரு, பேசன்னு சொல்ல நடக்க மாதிரி. வேமா ஓடியாடி நடை இப்போ திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரேன், ரொம்ப பேய் பின்னாடி வர மாதிரி. இந்த பக்கம் பாருங்கள், எப்பயுமே இந்த பக்கம் கோரப்புல் அம்புட்டு வளர்ந்துருதுங்க. இந்த பக்கம் இந்த தோட்டத்தில் நெல் நல்லா பறிஞ்சிருச்சு. கடைசி தண்ணியை விட்டுட்டு இன்னும் அவ்வளோதான். இந்த மாதம் இல்லாட்டி அடுத்த மாதத்துக்குள்ளே அறுத்துருவாங்க. அடுத்து நம்ம இந்த முள்ளுக்குள்ளே எந்த பக்கம் வேணால் படலாம். என்ன செம்பிளி ஆடு கரெக்டாக வர டைம் நம்மளும் மேய்க்கலாம். எல்லாமே செம்பிளி ஆடு எல்லாம் ஒரே இடம். போன வருஷம் வந்துச்சுல இந்த இடத்துல, போன வருஷம் இந்த இடத்துல அங்கே டைனோசர் முதல்ல குட்டி போட்டுச்சு. இந்த அந்த முள்ளுக்குள்ளே தான் என்ன தான் முதல்ல போட்டுச்சு. இந்த பக்கம் பாருங்க, இது பச்சையாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கு காஞ்சி போய் நெல்லெல்லாம் சாஞ்சு கீழே விழுந்துச்சுங்க. அடிக்கிற காற்றுக்கு நெல் சாயுது. கடைசி தண்ணி இந்த பக்கம் நிப்பாட்டிட்டாங்க போல. இது இன்னும் நிப்பாட்டாமல் இருக்குது. என்ன நீங்கள் மட்டும் வர்றீங்க, எங்கே ஸ்கைபாலை விட்டு வந்தீங்க? இந்த வர்றேன் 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 இந்த வந்துட்டா. நான் கூட விட்டாங்க பயமில்லை. இன்னைக்கு மாட்டினானாச்சு வந்துட்டேன் எப்படியோ. ஸ்கைபாலு ஸ்கைபாலு. நம்ம அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இந்த நாட்டுக்காரர்கள் பக்கம் வந்துட்டோம். வரும் மரத்துக்கு ஓடுறாங்க. காற்றடிக்குது போல, அதுக்கு நெத்துக்கு விழுகுது. அந்த கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் நெத்த திங்க விட்டு அப்புறம் கிராயை கடிப்பாக நினைக்கிறேன். அங்கிட்டு கிடமாடு இருக்கான்னு தெரில. கிடமாடு இருந்தால் ஆடை ஃபுல்லாக விரட்டிக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு மாடு முட்டாது, நல்லா அது மாடுக்கு மேயும். ஒரு ஒரு மாடு கொம்பு பெருசாக இருந்தால் அது மாடு முட்டி போடும். இப்படித்தான் ஒரு செம்பிளி ஆடு நம்ம கபாலி குடும்பம் இருக்கலாம், செம்பிளி ஆடுக்காரங்க அவங்க ஆடை ஒன்று முட்டி பிடிச்சி நல்லா வகுத்தோடு அடி வகுத்தை கிழிச்சு பிடிச்சி ஒரு மாடு நல்லா பெரிய கொம்பு அகல கொம்பாக போச்சு. அந்த மாடு ஆடு உள்ளே போய் சிக்க அளவில் செனக்குட்டி இல்லை. அது கொஞ்சம் பால் கொடுக்குற குட்டினால லைட்டாக வகுத்தோடு கழிச்சு கீழே போட்டுருச்சு. அது ஆடு எந்த தப்பிச்சிச்சு. ஆடுக்கு அடி இல்லை, பெரிய சதம் இல்லை. அதான் ஒரு சார் கடை மாட்டு பக்கத்தில் மட்டும் வெள்ளாடு செம்பிளி ஆடு, செம்பிளி ஆடு எஸ்கேப் போயிடும், வெள்ளாடு காலத்தை எஸ்கேப் ஆகுது. அப்படியே நின்றுக்கு இருக்கும். தப்புன்னு நினைக்க அதில் மாட்டிக்கிறோம். இந்தா நான் வேணுமா கூப்பிட்டோன்னே தட்ட திரும்ப நான் வெட்டு வெட்டு அசையாக பார்க்குறேன் வெட்டு. கீ பாண்டி மட்டக்கமட்டி ராமசாமி குட்டியம்மா வேணுமா தட்டி விடுவா. இதுங்க வர்றேன் ஒரு நல்ல நத்து இந்த இதான் கொஞ்சம் காஞ்சது இருக்குது, தட்டி விடுவோம். இந்த விழுதுரா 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 விழுது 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 எடுத்துக்க. ஆனால் காஞ்சதா விழுகுது, எடுத்துக்க. போதும் போதும், இந்த அளவுக்கு இருந்தால் நிறையா விழுந்துருச்சு. தின்னு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்னுடா. வேறு எல்லாத்துக்கும் கிடச்சிச்சுங்க, எல்லாத்துக்கும் எது விழுந்த திரிசா மட்டும் உள்ளே போய் முண்டி எடுக்க தெரியாது. போய் முண்டி எடுத்து சண்டை போட்டு எடுப்பியா நீ? ரெட்டச்சிலே நீ தானா போடாங்க. நிறைய நெத்து வருங்க, இதில் தான் நிறைய நெத்து கிடச்சிங்க பாருங்க. கீழே பாருங்க, ஒன்று விடாமல் மிச்சம் விடாமல் தின்றுங்க. காஞ்ச நெத்து கடுக்கு முடு கடுக்கு முடுக்குன்னு தின்னுருக்காங்க. தின்னுங்க போதும், எதை தின்றாலே போதும். ஒவ்வொரு ஆளுக்கு முடிஞ்ச அளவுக்கு 5 நெத்து 6 நெத்துக்கு மேலே கிடைக்கும். பாரு இந்த பக்கம் தான் நிறையா வளர்த்துருக்கு. போதுமா கச்சா? என்ன ஸ்கைபாலும் நம்ம நண்டும் அங்கே போயிட்டாளுங்க. இங்கே வந்துட்டு நல்லா தின்றுக்கலாம். போதும், 5 நெத்து தின்றாலே கொஞ்சம் தண்ணி குடிப்பாளுங்க. இந்த மரத்தெல்லாம் நல்லா நெத்து கிடக்குங்க. நல்லா உச்சியில் தான் இருக்குது, கீழே அவ்வளோ இல்லை. போதுமா? ஏன் குட்டியாம்மா கீழே பாரு குட்டியாம்மா, அங்கே வாரு குட்டியாம்மா. இதெல்லாம் வேணாண்டுக்கு இருக்கீங்களா? அட குட்டியாம்மா என்னடா பண்ணுறீங்க? பெரிய அமைச்சர் கறிக்கட்டை தின்றீங்களா? பெரிய அமைச்சரும் சூர்யா எல்லாம் வரும் கறிக்கட்டை தின்றீங்களா? அங்கிட்டு இருக்கா வரைக்கும் வர அங்கிட்டு வா அங்கிட்டு வா. ஆத்தாடி ஆத்தா எம்புட்டு நாத்து காற்றுக்கு விழுந்துருக்கு. நான் கூட இந்த மரத்தில் இருக்கான்னு நினச்சி அட ஸ்கைப்பால் அங்கே போயிடுச்சு. தின்னுங்க ஓரு எம்புட்டு இருக்கு ஒரு எம்புட்டு இருக்கு ஒரு ஆத்தாடி அதை தின்னுங்கடா. இந்த தின்னால ஒடியா கருவச்சி எங்கே இருக்கா? ஒடியா இந்தா இந்தா டைனோசர் வேமா வா டைனோசரு சீக்கிரம் வா. அங்கே பாரு நெத்து காலியாக போகுது. எம்புட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் குறைஞ்ச போச்சு 20 நெத்துக்கு மேலே அடைக்கும். கருக்கு முறு கருக்கு முறுக்கு வேமா வா டைனோசரு இங்கே வா டைனோசர். இந்த ஒரு இந்தா இங்கே ஒரு இங்கே பாரு கிரிக்கி இங்கே வா இந்தா. ஏடா டைனோசரு கூறுகட்ட டைனோசரு இதுவா என்ன பார்க்க மாட்டேன் வேணான்ற எம்புட்டு கிடக்கு உங்களுக்கு பஞ்சமா தின்னு கபாலி ஒன்று விடாமல் தின்றுங்க, மிச்சம் விடக்கூடாது பார்த்துக்க. நல்லா தின்னுக்க. இருக்கிற காற்று நெத்துலாம் அப்படியே விழுந்துருச்சு. ஓடியா கருவச்சே ஏய் ஆத்தே வாங்கடா பெரிய அமைச்சரே. பெரிய அமைச்சரை பார்த்துங்க, இதான் கடைசி பெரிய அமைச்சரும். இங்கே நம்ம சூர்யா இந்த இருக்கான், இதான் கடைசி. என்னோட அவங்கள பார்க்க முடியாது. வீடியோவில் வேணால் பழைய வீடியோவில் வேணால் பார்க்கலாம். நண்பா நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம ஆடுகள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. பெரிய அமைச்சர் இந்த இடத்துல சண்டை போட்டோம். இந்தா இந்தா இங்கே வாடா. பெரிய அமைச்சர் நம்மளை விட்டு போகிறேன். என்ன கவலையாக இருக்குது, என்ன செய்ய, எனக்கு அந்த கவலையை மறக்க முடியல. அப்படி சூர்யா சூர்யா காட்டுறேன். சூர்யா தின்றா. சூர்யாவா நம்மளை விட்டு போகிறேன் நினச்சி கவலையாக இருக்குது எனக்கு, என்ன செய்யறதில்லை. என்ன சூர்யா இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுறாங்க. நான் மைக்கிளோட அண்ணன் அவன் பெரிய அமைச்சர். எனக்கு அவனை வருத ஃபீல் ரொம்ப வலிக்குதுங்க, கரெக்டாகுது. என்ன செய்ய வேறு வழி இல்லை. சரி ரைட்டு ஓகே, இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திக்கிறேன். பாய், நான் முடிச்சுக்கிறேன். அப்போ பாய்.